வலிகள் மிகுந்த வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு பேச இந்த சிவன் நான் நேரடியாக வந்திருக்கின்றேன். சற்று முழுமையாக பொறுமையாக கேள். உன் மனபாரங்கள் அத்தனையும் முழுமையாக உன்னை விட்டு விலகி பிரச்சனைகளுக்கு எல்லாம் வழி கிடைத்து உன் மனதிலிருந்த அத்தனை அழுத்தங்களும் தீர்ந்து முழு மகிழ்ச்சியை நீ பெறக்கூடிய நேரம் இப்பொழுதுதான். திடமான மனம் கொண்ட குழந்தையாக நீ இருக்கின்றாய். காரணம் என்னை வணங்குவதுதான். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு அந்த தடைகளை மீறி உனக்கான வெற்றியை நீ பெறுவதற்கு இந்த சிவனினுடைய துணை உனக்கு பலத்தை எப்பொழுதும் கொடுக்கும். அந்த கஷ்டங்களிலிருந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நீ கற்றுக்கொள்கின்றாய். தீய எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை மேம்படுத்தி உன் நாவிலிருந்து வரக்கூடிய அத்தனை சொற்களையும் இனிமையான சொற்களாக மாற்றி நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நீ பெறக்கூடிய நேரம் இப்பொழுதுதான். இன்னும் பத்து நிமிடத்தில் ஒரு சிறந்த நற்செய்தி உனக்கு கிடைக்கும். அனுபவித்த வலிகள் எல்லாம் குறையக்கூடிய அளவிற்கான நற்செய்திதான் அது. உனக்கு பக்கபலமாக துணையாக யார் இல்லை என்றாலும் இந்த சிவன் இருப்பதால் உன் வாழ்விற்கு இன்பம் கொடுப்பவர்களை நான் உன் துணையாக அனுப்பி வைப்பேன். வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றே தீருவாய். போனது போகட்டும், கடந்தது முடிந்து விட்டது. பழைய நினைவுகளை கொண்டு நிகழ்காலத்தை எதிர்கொள்ளாதே, அது உனக்கு சுமையாக மாறிவிடும். பழைய நினைவுகளிலிருந்து மீண்டு முழுமையாக வெளிவந்து நிகழ்காலத்தில் வாழத் தொடங்கு. அப்பொழுது எதிர்காலம் உனக்கு பிரகாசமான ஒளியாக மாறும். எவ்வளவு சோதனைகளை கடந்து வந்திருந்தாலும் அத்தனையையும் உன் வாழ்க்கையின் சாதனைகளாக மாற்றுவதற்கு நீ முயல வேண்டும். கடினமான சூழ்நிலைகளை நீ சந்தித்திருந்தாலும் இனிமேல் வரப்போகின்ற காலம் உனக்கு சுகமான காலம் என்பதை சொல்கிறேன். போராட்டத்தை வாழ்க்கையாக கொண்டு என் கரங்களை பிடித்து கொண்டு நம்பிக்கையோடு முன்னோக்கி செல்ல ஆயத்தமாகி விட்டாய். இந்த போராட்டங்கள் எதற்கு? உனக்கு வெற்றியை கொடுப்பதற்காக தான். இந்த போராட்டம் உன்னை கவிழ்க்கவோ வீழ்த்தவோ தலைகுனிய செய்யவோ நிச்சயம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு உண்மையை நீ புரிந்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய். உன் கடினங்கள் எல்லாம் இலகுவாக மாறும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. நீ அழைக்காமலேயே நான் உன்முன் தோன்றி உன் கஷ்டத்தை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ கேட்காமலேயே பல உதவிகளை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ கேட்ட உதவியை எப்படி நான் செய்யாமல் இருக்கின்றேன் என்று நினைக்கின்றாய்? நீ கேட்டதின் காரணமாக அத்தனை நன்மைகளும் நடந்துதான் இருக்கின்றது. அது வெளிவரும் நேரம்தான் இன்னும் வரவில்லை.
இப்பொழுது நீ கவலையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நிலையில்தான் இருக்கின்றாய். நடக்காமல் போய்விடுமோ என்று பரிதவிக்கக்கூடிய விஷயம் நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய மனம் குளிரும்படியான நிகழ்வுகளை தான் உன் அப்பன் சிவன் நான் நடத்தி தருவேன். உன்னை குழப்பத்திலிருந்து மீட்டு நான் வெளிக்கொண்டு வருவேன். உன் மனம் விரும்பும் விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இனி என் பொறுப்பின் மூலமாக நடக்கும். உன் மனம் விரும்பியதை உன்னிடம் இருந்து நான் எப்படி பறிப்பேன்? அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு வலிகளை கொடுக்கின்ற விஷயங்களை இனிமைகளை கொடுக்கின்ற விஷயங்களாக என்னால் மாற்ற முடியும். எதற்கும் பயப்படாமல் இரு. பயனற்ற விஷயங்கள் கூட பயனுள்ள விஷயங்களாக மாறிவிடும். விஷம் என்று நினைக்கின்றாய், ஆனால் அது விஷம் கிடையாது. அமிர்தமாக உன் கரத்தை வந்து அடையும். உனக்கு எதிராக திருப்பப்பட்ட அம்பு எல்லாம் பூமாலையாக உன் கழுத்தில் வந்து சேரும். என் மூலமாக பல நன்மைகளை இனி உன் வாழ்க்கை சந்திக்கும். கர்மங்கள் அனைத்தும் முடிந்து.